பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உள்ளத சொல்வேன், நல்லத செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தமாகவே எந்நாளுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தமாகவே எந்நாளுமே.
எங்க தெருக்காரங்க ஏதாவது பண்றாங்களா அப்படி? எங்க தெருக்காரங்க யாராவது பண்றாங்களா?
என் சம்பளத்துல ஒரு 500 வேணாலும் கழிச்சுக்கோங்க, நான் வரும்போது இந்த பாட்டை பாடி இருக்கேன்னு சொன்னாரு, அதான் பாடுனேன்.
எடுப்போம், வீடியோ எடுப்போம். அது ஏதாவது பண்ணாருன்னா காமெடியாக பண்ணாருன்னா எடுப்போம்.
நான் எனக்கு 500 கிடைக்குது, நான் அப்படி பாடாம இருப்பேன்.
பாரதி இலக்கிய மன்றத்துக்கு பெரிய பிஆர் அவர்தான்.
அவர்தான். அருமையா சொன்னீங்க, அருமை.
கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கலையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சிய பாகிடை ஏறிய சுவையும் நல்ல பசு பொலியும் பாலும் தென்னை நல்கிய இள நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன்.
ஆமா சொல்லிருங்க. ஆக அருமை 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 அருமை.
பாவேந்தனுடைய அந்த தமிழை கூறி என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன்.
ம் அருமை.
இருண்டு கிடந்த இந்திய தேசத்தின் இருண்டு கிடந்த இந்திய தேசத்தின் விடிவெள்ளியாய் பிறந்தான்.
ம்
மக்களின் அறியாமை என்னும் இருளகற்றி வீடுதோறும் குழந்தைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக கல்விக்கண் திறந்த கர்ம வீரன் காமராஜரின் உறவுகளை, சொந்தங்களை, பந்தங்களை உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய பாரதி இலக்கிய மன்றத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உன் சித்தப்பாவா அப்படி? உன் சித்தப்பாவா அப்படி? கிழட்டு புருஷனா இருப்பான் போல.
அருமை, அழகு அழகு, அருமை அருமை.
தித்திக்கும் தேன் தமிழில் திகட்டாத சொல்லெடுத்து நீதி நெறி பெறலாமல் நல்லதொரு தீர்ப்பை வழங்க இருக்கும் நடுவர் பெருமக்களே, இரு அணி பேச்சாளர் பெருமக்களே, எதிரணி சகோதரி வந்து சொன்னாங்க, அவங்க ஸ்டூடியோல வேலை பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ
போக்கஸ் பண்ணுங்க போக்கஸ் பண்ணுங்க அப்படின்னாங்க.
ஆமா,
போக்கஸ் பண்ணேன், பார்த்தேன்.
சரி
அங்க ஒருத்தன் பஞ்சு மிட்டாய் விற்கிறவன் உட்கார்ந்து இருந்தான்.
சரி.
அவன் பிறந்தது ஒரிசா,
ஆ
அவன் பிறந்தது ஒரிசா.
ராத்திரி 12.
வேதாப்பட்டியில வந்து பஞ்சு மிட்டாய் விற்க வரான்னா உங்க சொந்த பந்தம் எங்க இருக்கு, அவன் சொத்து சுகம் சேர்க்கணும் வந்தானா. ஒரு 10 ரூபாய்க்காக தாய் பிள்ளைகளை விட்டுட்டு வந்து நிக்கானே, அவன்கிட்ட போய் நீங்க சொந்த பந்தம் பெருசுன்னா எப்படி ஏத்துக்கிறோம்?
எப்படி?
இந்த அம்மா பேசுனதை பொறுத்த மட்டும் எனக்கு ஒரே ஒரு
இல்ல, அவன் பஞ்சு மிட்டாய் வந்து தான் சொந்த பந்தத்துக்காக தானே அவன் பாவம் கஷ்டப்பட்டு விற்க வந்திருக்கான்.
விற்க வந்திருக்கான்.
ஆமா,
பணம் வேணும், பணம்
ஓ, சொந்த பந்தத்துக்காக பணம் சம்பாதிக்க வந்திருக்கான்.
அதை பாருங்க,
அதான் நீங்க கட்சி மாறிட்டீங்களா நம்ம நினைச்சேன்.
பணம் சார்.
பணம் சரி ரைட்டு.
அது மட்டும் இல்ல, அந்த அம்மா பேசுனதை பொறுத்த மட்டும் இல்ல, ஒரு நம்ம வடிவுக்கரசி ஒரு டயலாக் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. உமின்னு தூத்தவும் முடியல, நெல்லுன்னு அள்ளவும் முடியல.
சரி, முடியல.
ஆயிரம் தான் சொந்த பந்தம் உறவுகள் இருந்தாலும் பையில 10 பைசா இல்லைன்னா அந்த வேடவட்டியில யாராவது மதிப்பாங்களா?
அருமை அருமை அருமை.
வேற ஒண்ணும் இல்லை நடுவர் அவர்களே.
ம்.
நண்பர் கற்குவேல் இருக்காரு, உங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, துட்டு பேசிட்டு துட்டை வாங்கிட்டு போயிருவீங்க.
சரி.
என்னைய காலையில டீ கடையில, இளையராஜா டீ கடையில வச்சு பாப்பாரு.
ஆ.
நீங்கெல்லாம் இப்படி பேசிட்டு உயிரோடு அலையிறீங்களப்பா. இதுல வேற எங்க ஊருக்கு பட்டிமன்றத்துக்கு எங்களை கூப்பிடு கூப்பிடுன்னு அப்படின்னு சொல்லுவாரு.
ஆ.
இப்ப அவரு பையில 10 பைசா 10 ரூபாய் இருக்கிறதுனாலதான் காலையில நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 10 பேருக்கு பிய வாங்கி கொடுத்துருப்பாரு.
அதுல நீங்களும் ஒரு ஆளு.
அதுல நானும் ஒரு ஆளு. அப்போ பையில 10 பைசா இல்லைன்னா இந்த சமூகம் நம்மளே மதிக்குமா?
அருமை அருமை. மதிக்காது மதிக்காது. நிச்சயம்.
அதான் நீங்க வந்து யோசிக்கணும்.
ம்.
அக்கா அருமையா வந்து பேசிட்டு போனாங்க. சார், நானும் அந்த அக்காவும் ஒரு கல்யாண வீட்டுக்கு போறோம் சார். கல்யாணம் வந்து ஒரு ஏழை குடும்பத்துல உள்ள ஒரு நடக்கிற ஒரு கல்யாணம்.
ம்.
அந்த பொண்ணே 10 பவன் நகை தான் போட்டிருக்கு.
ம்.
கல்யாணத்துக்கு 500 ரூபா மொய் எழுத போற இந்த அம்மா 100 பவன் நகை போட்டிருக்கு.
ம். சரி.
சார், கல்யாண வீட்டுக்கு உள்ளதான் போய்கிட்டு இருக்கோம்.
ம்.
பந்தி நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
சாப்பிட்டுட்டு இருக்கேன், எந்திரிக்கான்.
இந்த அம்மாவை பார்த்து எதுக்கு நகை 100 பவுனு உடம்பு பூரா நகை.
இந்த அம்மாவை பார்த்து பார்த்து வெயிட்டான சொத்து.
ஆ.
உடனே எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு, நானும் கூட போறேன், என்னை சீன்றதுக்கு ஆள் இல்ல.
போய் கடைசி பந்தியில் உட்காரியா?
கடை பந்தியில் போய் உட்காரியா?
ஆ.
அப்பதான் சொன்னேன், பணம் பந்தியிலே
குணம் குப்பையிலே, இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, பிழைக்கும் மனிதனில்லே. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே, இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, பிழைக்கும் மனிதனில்லே. ஒண்ணும் தெரியாத ஆளானாலும் பணம் இருந்தாலே அவனை உயர்த்தி பேச மனித கூட்டம் நாளும் தப்பாதே. ஒண்ணும் தெரியாத ஆளானாலும் பணம் இருந்தாலே அவனை உயர்த்தி பேச மனித கூட்டம் நாளும் தப்பாதே. என்ன அறிவு இருந்திட்டாலும் பணம் இல்லாத ஆளை, என்ன அறிவு இருந்திட்டாலும் பணம் இல்லாத உலகம் எந்த நாளும் மனிதனாக மதிக்க மாட்டாதே. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே, இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, பிழைக்கும் மனிதனில்லே.